வாவ்.
இங்கே பாருங்க கறிய
கடலை கத்தரிக்காய் வந்துட்டு பிட்டட்டி ஒரு குழம்பு வச்சு வெள்ளை தோசையுமே வந்து செய்ய போகிறோம்.
வச்சு
நித்திர குளிச்சு தான் நான் காலமே கரைச்சி வச்சுட்டேன் மேடம்.
நல்லா பொங்கிட்டு
அம்மம்மா வந்து சரியான முறைக்குமே காய்ச்சல் அந்த
பார்த்தா ரவுண்டு தோசையா பார்ப்போம்.
இப்படியே வருது டிவி. ஏன் நன்றி கொஞ்சம்.
ஒரு
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷன்.
நம்பிக்கையா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வழமை போல எங்களுடைய வீட்டு முற்றத்தில் நிற்கிறோம். நம்ம என்னதுக்கு நிற்கிறோம்?
ம் என்னது
என்ன சொல்லுவோம், என்னதுக்கு நிற்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன நிறைய பேர் கேட்டவ தோசை சுட்டோம்.
ம் ஆ ஓ, தோசை தொடங்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டேன் இன்றைக்கு. ஓகே, அப்போ வந்துட்டு நேற்று தினம் வந்து கந்த சட்டியுமே வந்து முடிஞ்சுதானே. நேற்று தினம் பார்த்துருப்பீங்களா?
ம்
அதான் செல்லக்கிளியப்பாண்ட அம்மம்மாண்ட மச்சாளுங்க இப்போ வந்து பார்க்க போனாங்களா, அவசரமாக வந்துட்டு ஏழாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க போனாங்களா. அப்போ பார்க்க போன இடத்துல அம்மம்மா வந்து சரியான முறைக்குமே காய்ச்சல்.
அம்மா காய்ச்சலோடையும் போட்டேன்.
அந்த வகையில் வந்துட்டு அம்மம்மா வந்து வந்தவா தம்பின்ற காய்ச்சல் இப்போ அது அம்மம்மாவுக்கு வந்து தானே ஒரு பேய் மாதிரி தானே சொல்றது. வந்து காய்ச்சலுமே வந்து மாறி இப்போ அம்மம்மாவுக்கு வந்துட்டுது. அப்போ அம்மம்மா வந்து படுத்துருக்கு. அம்மம்மா நான் வீடியோ கூப்பிடல. இன்றைய தினம்
என்னண்டு அப்புறம் அப்படியே இல்லாமல் கிடக்க நாங்கள் காய்ச்சல்
வந்து மரக்கறி முடிஞ்சோன்றோம் நாங்கள் வந்து மச்சத்தில் கை வைக்கிறோம் மண்டி இல்லை. இன்றைய தினமே வந்துட்டு நாங்கள் மரக்கறி தான் செய்ய போகிறோம். அதுவும் எனக்கு பிடிச்சது.
கடலை கத்தரிக்காய்
கடலை கத்தரிக்காய் வந்துட்டு பிட்டட்டி ஒரு குழம்பு வச்சு வெள்ளை தோசையுமே வந்து செய்ய போகிறோம்.
வச்சு தோசை.
அதை தண்ணிங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னே சின்னக்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ வந்துட்டு அம்மாக்கெல்லாம் நிறைய ஆதரவு தெரியணும்னு சொன்னால் அம்மா சமையல் நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் ஆதரவு தரீங்க.
ம்
எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வெள்ளை தோசையும் மற்ற வந்துட்டு சம்பல்
சம்பல், இது சம்பல் இல்லை கத்தரிக்காய் ஏன்டா பருப்பு கிடக்குது.
கத்தரிக்காய் கடலை, கத்தரிக்காய் கடலை வந்து பிட்டட்டில் தான் செய்ய போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். மற்றது வந்து என்ன சொல்ல வேண்டாம், ஏதாச்சும் உங்களுக்கு சமையல் வேணும்னு சொன்னால் உங்களோட மைண்டில் தோணுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. இதை வந்து பிஸியாக செஞ்சு தாங்கொண்டு நாங்கள் வந்து மறக்காம செஞ்சு காட்டுவோம்.
ஓ நான் அனுப்பி விடுறேன். எப்படியும் பெரும் பைத்தின மாத்தாலே என்றாலும்.
ஓ சரி, அப்போ கறி வந்து புளிச்சு போய் தான் பெறுவாங்க இதுக்கு மாதிரி சட்டிக்கு.
ம்
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ உள்ளே போய் நாங்கள் அந்த கடலை கத்தரிக்காய் கறியும் தோசையும் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உள்ள போய் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தோசை
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் காலமே தான் இது கரைச்சி வச்சேன். நான் மேய்ஞ்சு கொண்டு காட்டு
காலமே கரைச்சி வச்சுட்டேன் மேடம்.
நல்லா பொங்கிட்டு இருந்துச்சு வந்துட்டுது பொங்கி.
ம் ம்
இது மாதிரி நல்லா இப்படி அடிச்சு நல்லா கரைக்கணும்.
ம் ம் ம்
கேட்கல உப்பும் கொஞ்சம் அப்பச்சோடாம போட்டு தண்ணி இதாக கிடக்கண்டுட்டு நான் விடுறேன்.
ம்
விட்டுட்டு அம்மா சொல்கிறவான்ட்டு அடிச்சுட்டு அடிச்சு கரைங்க கொண்டு
சரி சரி. ம் கருப்பு இது காலமே கிடைச்சது. என்னென்ன போட்டு கிடைச்சேன்னு சொல்லுங்கம்மா.
நான் உளுந்து வெந்தயம் ஊற விட்டேன்.
ம்
நான் ராத்திரி ஊற விட்டுட்டு காலமே எடுத்து உளுந்தும் வெந்தயம் சொட்டு தேங்காய் போட்டு நல்லா அடிச்சிட்டு வாட்டினம்மா ஒரு 2 சுண்டுமா போட்டு குழச்சி வச்சுட்டேன்.
ம் ம் ம்
குழச்சி வச்சு நான் இப்போ காலமே வச்சேன்.
ஓகே.
நான் நீங்கள் உங்க பார்த்துட்டு அவைய பார்க்க போய் அம்மாவுக்கு வருத்தம் மருந்து எடுக்கன்னு போனீங்களா?
ம் ம் ம்
அப்ப நான் சமைச்சு வச்சு போட்டு இப்பதான் சொல்றேன்.
ஓகே. எவ்வளோ ஆகுமா? எவ்வளோ?
2.5
2.5 துண்டு. வா, வேறு லெவலன்
உப்பு பாப்பா.
காணுமே. இங்கே வந்து கடலைக்கறிக்கு பார்த்தா தெரியும், கடலை வந்து அவிச்சு எடுத்து வச்சிருக்கோம். பம்பா வெங்காயம், கத்தரிக்காய், ரம்பையில், கருவேப்பமில்லை, எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
உள்ளி உள்ளி நிறைய உள்ளி கடலை கத்திரிக்காய்க்கு
உள்ளி எடுத்து வச்சிருக்கோம். ம் இங்கே மா இருக்குது. இங்கே கீட்டா ஆடுவேன். நம்ம வந்துட்டு தோசை நாங்கள் சுடுவோமே. அம்மம்மாவுக்கு நல்ல காய்ச்சல்.
சின்ன கப்ப தோசை வாத்தா ரவுண்டு தோசையா வாக்கணும்.
ஓம்மை ஓடிப்பா.
அப்ப ரெண்டு ரெண்டு தோசை நான் போறேன். நல்ல பஞ்சா வருங்க.
ம் ம் இது எத்தனை மணி மச்சி குறைஞ்சது? ஒரு 4-5 மணித்தாலும் வச்சது அப்படித்தானே?
என்ன அப்படிதான் காலமே 10 மணிக்கு வச்சேனா இப்ப 5 மணி ஆச்சு.
ம்
வா அப்படியே. ஆனா என்ன தெரியா, இங்க குளிரண்டா என்ன வெக்கையண்டா என்ன தோசை வரும் பொங்கி என்ன சரியா புது புதுண்டு வருது.
ம் இல்லை வழியாக பொங்கி வருது.
அம்மா சொன்னாங்க, அம்மா கொடுக்கலாமா? உடனே தானே சொல்றேன் நான்.
ம் ம் ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடியாக வந்துட்டு இப்போ பொங்கி வேணும்னு நான் என்ன கிழக்கு காட்டுவோம்.
அம்மா கொடுக்கலாமா? திரும்பி போட பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா அடுத்த தோசை சுடுறா. நான் ரக்கே உங்களுக்கு காட்டையில்.
இந்த
இங்கே பாருங்க, இந்த தோசை வந்து நல்ல வடிவாக சுட்டு எடுத்துட்டோமே.
ம்
வாவ், அம்மம்மா சாப்பிட்டு வாவோ.
அம்மா மாட்டா அப்படித்தானே வேணும், சாப்பிடாம
அடுத்த தோசையை பாருங்க, பீசன் தான் சுடுவார் என்ன.
நீங்க நான் சுட்டுட்டு கடைசியில் கூட நீங்க செய்யுங்க.
ஆ
ஏன் வேண்டாம்.
அப்போ வேறு என்ன காரியம் மதியம் சமைச்சீங்க சொல்லுங்க அதை உறவுகளுக்கு. ம்
இன்றைக்கு மட்டும்தான் கேட்டாங்க. விழாக்கொட்டை கீரை தக்காளி பழம் வெந்தயம் போட்டு குழம்பு பருப்பு.
ம் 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 பருப்பு என்ன?
இப்போ கத்திரிக்காய் கடலை எங்காச்சும் தந்துறேன். நீங்கள் காய்ச்சி சொன்னேன் நான், அது காய்ச்சி.
ம் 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 இப்போ அங்கே ஓரளவில் சாப்பிடுவோம், நான் கொஞ்சம் மாற வச்சு.
நல்ல வடிவா வெள்ளை கத்தரிக்காய் பொரிச்சு கடலையும் போட்டு பிரட்டி ஒரு குழம்பு.
ம் ம் ம்
நீ எல்லாம் வதக்கி வைக்க நான் கல்லையும் கழுவிட்டு வருவேன்.
ஓ மேனே பார்த்தீங்களா அம்மா இப்போ சமையல் பழக்கிறேன்.
இந்த அம்மா அம்மா நின்று தான் கழுவி தந்திருப்போம். அம்மா
ம் நான் திருவட்டே
நான் எல்லாம் செய்கிறேன். கடலை கத்திரிக்காய் வதக்கி.
இப்போ அங்கே நல்ல வடிவாக வந்துட்டு தோசை வருது தானே.
ம்
அப்போ நான் கறியை காய்ச்சி நீங்கள் தோசையை சுட்டுட்டு விடுங்க என்ன.
ம் ம்
கறியை மட்டும் நான் காய்ச்சிட்டேன். ஆமாம் ஓகே. வேறு லெவலம்மா தூக்கி தூக்கி மெட்ட பக்கம் பிரட்டுங்க அம்மா. ஒருக்கா ஒருக்கா பிரட்டுங்க சொல்கிறேன்.
அது
இல்லை ஒருக்கா பிரட்டுங்க சொல்கிறேன்க்கா. பிரட்டி போடுங்க அப்படியே. இங்கே பாருங்க.
ம்
ஓ சும்மா ஃபோட்டோ நல்லா கொண்டு பார்க்க உங்களுக்கு. இங்கே பாருங்க.
தோசை.
கட்டுவாரா. ஓகே ரெண்டு தோசை முடிஞ்சுதா?
வாவ், ஒரு ஆளுக்கு ஒரு தோசை வேணும்.
ஆ கொஞ்சம் அள்ளி விட்டு காட்டு.
அப்புறம் உப்பிட்டு அதில் ஊற்றி போடுவாரு செம்பிடு. கொஞ்சம் கோவம் வந்தது. கொஞ்சம் தண்ணியாக்கி இருந்தால் இதாக போயிடும். அம்மா போய் மொத்தம்
ம் எனக்கு பிடிக்காது, இதாக இருக்கும் பேப்பர் போல்.
டவுனுக்கு ஒருக்கா போக வேண்டியதாக போயிடும்.
சரியா?
ம் இப்படியே சுடு வந்து ஆ
ஓகே இப்போ நாங்கள் எல்லா தோசையும் சுட்டு எடுத்து போட்டு கறி காய்ச்சியே காட்டுறோம் என்ன. ஃபைனலாக வந்துட்டு எத்தனை தோசையம்மா சுட்டு எடுத்துட்டீங்க?
ரொம்ப சுட்டு சுடு
நிறைய தோசை நாங்கள் சுட்டு எடுத்துருக்கோம். இங்கே பாருங்க அம்மா. ஆனால் கொஞ்சமாக கொஞ்சமாக நிறைய தோசை. என்ன செய்வோம்?
தோசை சுட்டு சுட்டு போட்டு ரெண்டு
ம் எத்தனை எண்ணுங்க ஆகும்?
3 6 7 தோசை.
7 தோசை இன்னும் கணக்கம்மே கிடக்கு.
பெருசு.
பெரிய தோசை என்ன? அம்மா சுட்ட ஒரு தோசை 50 ரூபா படி பாருங்க. நல்ல வாட்டி வாங்க சுட்டு எடுப்போம் எல்லாத்தையும். எல்லாத்தையும் சுட்டு நான் கறி காய்ச்சியை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஆமாம்மா. காய்ச்சல் எப்படி? ஆ
அதுக்குள்ளே நான் கொண்டு சோதனை.
நித்திர குளிச்சு தான் வேணுமே.
ம்
நேற்று மச்சாலாம் பார்த்தீங்களா இப்படி சந்தோஷமே?
ம்
மச்சாலாம் நேற்று போய் பார்த்தீங்களா சந்தோஷமோ?
ம்
நல்ல சந்தோஷமே. எவ்வளோ நடக்கிறேன் நானே எப்பவுமே இப்போ.
சும்மா ஜாலியாக போயிட்டு போச்சு.
ம் ம் காய்ச்சல் என்ன ப்ரைவேட்டாக போமே ஆஸ்பத்திரி?
இப்போ
ஓ ஏன் சோப்பு கலராக முகம் எல்லாம். அவன் நித்திர நான் லைனும் வேலை செய்யாதாமே என்ன? எங்க லைனுமே வந்துட்டு வேலை செய்யுது இல்லை. இப்போ கவுதம் தானுங்கோ ஏதோ எல்லாம் செய்கிறான் இருப்போம். ஆனால் வருது இல்லை ஒன்று மெண்டாகும் வராமோடா. இங்கே அப்படியே வருது டிவி. ஏன் நன்றி கிடக்கு கொஞ்சம் ஜமீனை போன கொஞ்சம் ஜமீனை தான் ஞாயிற்றுக்கிழமை நம்ம இருக்கணும்.
இன்றைக்கு என்ன?
இன்றைக்கு என்ன கிழமைன்னு தெரியாது எனக்கு. புதன்.
அப்போ அதை இழுத்து கொண்டு வரணும் போய்.
அதுதான் வரட்டும் பார்ப்போம். நாங்கள் தோசை விடுவோம் போய் வாங்குவோம்.
போயிட்டு.
என்ன செய்யறது, 2 நாளைக்கு பார்க்காங்க உணாடாங்களே எல்லாம் நன்மைக்கு என்ன. ஓகே, நாங்கள் தோசை இப்போ நான் தான் வந்து இந்த கடலை கத்தரிக்காய் கறி வந்து காய்ச்ச போனேன். என்ன அம்மா வளமே காய்ச்சிடவா எனக்கு அந்த கடலை கத்தரிக்காய் கறி எப்படி செய்யணும்னு தெரியணும்னு ஆசை.
சட்டி எரியட்டுக்கும்
இப்போ இன்றைக்கு நான் தான் செய்ய போறேன். கையில் மடிக்க போகிறேன். ரைட், என்ன செய்வோம்?
எண்ணெய் விட்டுட்டேன்.
என்ன விட்டுட்டீங்க? கேஸ் டொக் டொக் டொக்.
வெங்காயத்தை போடு, கத்திரிக்காய் போடு, வெங்காயம் போடு,
வெங்காயம் போட்டு, வெங்காயம் போட்டு கொஞ்சம் நான் கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் ஒன்று கிட்ட வந்து காட்டுறான். அவன் சொல்லுவான், சொன்னதான் காட்டுவான். ஓகேடா,
வெங்கிதான்
வெங்காயம் போட்டாச்சு,
உள்ளியன் போடு, பெரிய ரொம்ப
உள்ளியம் போட்டு ரொம்ப எரிஞ்சு போடணும். போட்டா நாங்கள் இப்போ கத்திரிக்காய் போடுவோம்.
அது காட்டிட்டு
பரவாயில்ல, நாங்கள் பழகுறோம், நீங்கள் பார்த்து பழகுறோம்.
அம்மா கிட்ட வராது, அங்கால போ.
ஓ குத்திட்டு இங்கே பார்,
இல்லை ஆட்டு விரட்டு
இப்படி பார்த்து சொல்ல மாதிரி பயப்படாத. சொல்ல மாதிரி
கத்திரிக்காய் போடு.
கத்தரிக்காய் போட்டு
அது ஒரு சல்லி தான் கடலை கத்திரிக்காய்க்கு காட்டுறது.
ம்
ஆனால் நான் அப்படி செய்யலை. நான் எண்ணெய் ஊற்றி என் பொரிச்சு அள்ளுவோம்.
வருத்தங்கள் வேண்டாம்.
வருத்தங்கள் வேண்டாம்.
எல்லாரையும் போடு, எல்லாம் எல்லாம் ஒன்று அவிக்கட்டும்.
ஆ
இங்கே பாரு,
தோசை பார்த்துட்டோ
இங்கே பாரு தம்பி, என்ன வராங்க.
அப்படி
ம் ஏன் தோசை எல்லாம் சொல்லிட்டோம். கத்திரிக்காய் கறி இந்த காயோட மேற்கொள்வது.
அப்படியே வதங்கட்டும்.
ம்
உப்பும் போட்டு வதங்கட்டும்.
இப்போ கொண்டாங்க.
மதிக்காது என்ன?
மசிச்ச பழதான் போயிடும் நல்லபடியாக.
ம்
பொரியுது அன்னைக்கு நாங்கள் கொஞ்சம் அப்படியே லைன் போய் நம்ம வரணும். உண்மைதான். இங்கே இந்த உள்ளங்கையால் வந்து ஒரு கொஞ்சம் உப்பு கீழே பதிட்டா கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போடுவோமே.
ம் ஒரு இப்படி முதல்ல கூட
ம்
ஒரு வாரம் ஒரு
ஓகே, அப்போ இந்த கத்தரிக்காய் எல்லாம் இந்த எண்ணெயில வந்து எல்லாம் நடக்காது. நாங்கள் போட்ட வந்து ஒண்டா வந்து அவியணும். அவிஞ்சோணும் வரைக்கும் நாங்கள் கடலை எல்லாம் அப்படி.
பொரியணும் பொரியணும்.
ஆ ரைட். என்ன
பொரிஞ்சு நல்ல வடிவா பொரிஞ்சோண்டு வரத்தான் கடலை போட்டு பிறகு பிரட்டி போட்டு பால் விட்டு தூள் விட்டு
ம் ம் கறி காய்ச்சது எல்லாம் காய்ச்சி இப்போ இது நல்லபடியாக பொரிஞ்ச நேரம் போன நம்பிக்கை கண்டிப்பாக நல்லபடியாக பொரிஞ்ச நேரம் நாங்கள் இப்போ நல்லபடியாக பொரியட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். என்ன
இங்க பாருங்க, கத்திரிக்காய் வதங்கிட்டது. இங்க நல்லா பொரிஞ்சு வந்துட்டு கத்திரிக்காய். இங்க இனிமே கடலை போடுறது. கடலை போட்டு இப்படி வதக்கிட்டு அண்ணா தான் சமைச்சு கொண்டுண்டவர். அவருக்கு டப்பு டப்புன்னு அலுவல் வரும். வெளியில வெளியில போயிட்டாங்க. இங்க கடலை எல்லாம் போட்டது. இனிமேல் நாங்கள் பாலை ஊற்றவும் அரைப்போடு. இங்க பாருங்கோ, நல்லா பால் ஊற்றி கொதிக்க.
சரியா? நல்லா கொதி வேற பார்ப்போம். புளி இப்படி
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் கோல் காய்ச்சி கொண்டிருக்கேன். அம்மா வந்து பக்கம் நான் செய்ய போகிற கறியை தான் செஞ்சிட்டா.
உப்பு பத்தாது புளி
புளி ஐயோ கொட்டை விழுந்துட்டு.
அது கொட்டை இல்லை, சிவன் கடலை தூக்கி போட்டேன்.
ம்
ஏன் நடக்காது?
தம்பியை பாருங்க, தம்பியின் வடிவை பாருங்க. காய்ச்சலுக்கு பிறகு ஏன் அவ்வளோ வடிவில்லாமல் இருக்க? இது கடலை அவன் சாப்பிட்றா எடுத்து வச்சுக்கான் காலமேத்தியான்.
இப்படி தொட்டு சாப்பிடணும்.
தூள் இங்கே ரெண்டரை கரண்டி தூள் போட பாருங்க.
ம் நல்லா என்ன?
சரியோ?
ம்
இனி வத்தி பிரியாணி வரும்.
ம் தூள்லாம் கணக்காக போடுங்க என்ன?
சரி, இனிமேல் அப்படியே நல்லா வத்தி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும்.
ம் ஓ ஓகே, இப்போ இந்த கறி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகட்டும், நாங்கள் உங்களுக்கு காட்டுறோமே.
சரி.
வேறு ஏதாச்சும் சேர்க்கணுமோ?
எல்லாம் போட்டுட்டேன், புளி விட்டுட்டேன், உப்பு காணாண்டு போட்டுட்டேன்.
ஆ
இனி கறி நல்லா வத்தி வர. சரி,
ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வத்தி வரட்டும். இந்த பாருங்க, உடனே இந்த கடலை சாப்பிடுறது இன்றைக்கு தான் புதுவிதமாக சாப்பிட்றான்னு இருந்தேன். என்ன ஏண்டா சாப்பிடுவா முருகா? பார்த்தீங்க கடலை சாப்பிட்றோன்னு என்ன? ஓகே, இப்போ இது நல்லபடியாக வத்தி வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தோசை எல்லாமே ரெடி ஆகிட்டுது. என்ன தோசை ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுது.
உண்மையிலேயே புட்டு அதோட விட இந்த தோசையும் வந்து இப்படி கறியும் வந்து லைட்டாக சாப்பிட இருக்குது.
ம்
இங்கே பாருங்க கறிய கடலை கத்தரிக்காய் பாத்தியளோ
வாவ், கறி என்னமே கொதிக்குது. ம் கிள்ளி காட்டுங்கம்மா. அம்மா உரைப்பெல்லாம் போகிற இருக்கு.
ஏன் காட்டுறோம்? கருவேப்பம்பில ரம்பையில எல்லாம் மிதக்குது உள்ளி.
ம் மிளகாய், பச்சை மிளகாய் பாருங்க.
ம்
ம் வாவ், வேற லெவலில் நடக்குவோமே.
இல்லை பார்த்தீங்கன்னா இதுதான் பேக்கு.
ம்
மத்தியானம் சாப்பிடுறது தானே நீ என்ன?
அதான் இங்கே பார்க்க வந்து வேற லெவலில் இருக்குன்னு. என்ன நம்ம இப்படி பழகுறீங்களே, எல்லாம் மே சொல்லி தந்தது.
தோசை இது கடலை கத்தரிக்காய், பைத்தங்காய், பிளாக்கொட்டை, மரவள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய், பருப்பு, மற்ற லைட்டாக கீரை, ஒரு சம்பல், அதோட சொல்லக்கூடாது வெள்ளை சோறு.
ம் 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 ம்
இப்படி சோறை வடிச்சிட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு நெய் ஊற்றிட்டு கிண்டி விடுவோம்.
ம் நான் எப்படி உங்களை பாட வருது வேறங்கோ.
நான் அப்படி சாப்பிட மாட்டேன்.
ஆ
கொலஸ்ட்ரால் 380 நின்றது 680 வரும்.
வேணாம், ரக்குங்கம்மா அப்படி
ஏன்
ரக்கி வைங்க.
மூணு ஒரு கம்முடி சுத்துறப்போம்.
சரி, ஓகே. ரக்கிட்டு நாங்கள் இப்போ நாங்கள் கறியில் ரக்கி வச்சு போட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடக்கலாம் பார்ப்போம் என்ன?
ம் இரவு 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 நாடகமும் பார்க்கலாதானே கறி அப்புறம் பார்ப்போம்.
இரவுக்கு சாப்பிடக்கலாம் பார்ப்போம் என்ன? எல்லாம் ரெடி ஆகிட்டு தானே சாப்பிட காட்டுறோம். ம் சரி, அம்மா வேங்க ரெண்டு மனசில் நிற்கிற ரக்குவமா விடுவோம் ஒன்று.
ஆக வட்ட வச்சா தோசை சாப்பிடலாம்.
ம் ஓ, வேறு என்ன தர தொட்டு சாப்பிட்றது? ஓகே, ரெண்டும் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ சாப்பிடைகளை காட்டுறோம் உங்களுக்கு.
சாப்பாடு ரெடி.
சாப்பிடவா அம்மா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இப்போ இரவு ஆகிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னம்மா?
பாருங்க எல்லாம் கட்டியா கிடக்கு.
இங்கே இங்கே இந்த கறியை பாருங்க இப்படி இருக்குன்ற. ஐயோ,
கறியோட அப்படி அள்ளி போடு.
வேற லெவல் என்ன எம்மாக்கு.
பிள்ளைகிட்ட இல்லை தம்பி எனக்கு
ஓகே ஓகே, இங்கே பாருங்க கடலை கறியோட தம்பி போய் சாப்பிட போகிறான்.
மனுஷ வேணுமெண்டா சாப்பிட்டு.
உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கு என்ன சாப்பாடு. இப்போ நீங்கள் போடுங்க, கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட்டை சொல்லாட்டு நான் அப்புறம் சாப்பிடுவேன்.
இது அம்மா
ம்
நான் சாப்பிட்றது இல்லாட்டு
கொடுத்துட்டு
அம்மம்மாட்டே கொடுத்துட்டு வந்துட்டு நாங்கள் சாப்பிடுவேன்.
அம்மா சாப்பிட சாப்பிட கொண்டு கொடுத்துட்டு
நான் கொடுத்துடல அந்த நீ அப்படி தம்பி இல்லை, நான் அம்மம்மாவை கொடுத்துட்டு ஓடி வரேன். இதான் வந்து அம்மம்மாவுக்கு சாப்பாடு. அம்மம்மா அதே நாடகம் பார்த்து நிற்கிறா. அம்மம்மா எப்படி என்ன பாருங்க, கடலை கறிக்க பாருங்க நம்ம எப்படி இருக்கண்டு.
இந்த கடலை கரைக்க விட்டேன்.
இங்கேடா நான் நல்லா சொல்லுவான்னு பார்த்தா பேசுகிறா. இங்கே என்ன பாருங்கக்கா, சாப்பிட்டுட்டு இருங்கோ, நாங்கள் டேஸ்ட் சொல்லிட்டு வரோம். சரியே? சரி ஓகே, இப்போ நான் உள்ளே போவோமே. கிடந்த திரட்டா. சரி தம்பி, நீ சாப்பிட்டு டேஸ்ட்டை சொல்லு.
தாண்ட மாட்டேன்
கணக்கா சாப்பிட்றேன்
கிடந்தா தாண்டுவா குழம்பு
பாப்போம். இங்கே பாருங்க, இந்த தம்பி இந்த கடலை எல்லாமே நம்ம எடுத்து சாப்பிட போகலான்னு பாருங்க.
விழுந்து.
கொஞ்சம்
தோசையை பிச்சு கடையில் எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டு காட்டு.
இது குழைப்போம்,
ம்
கோப்பி தான் போட போகணும்.
குழைச்சி போட்டு
ம் பாப்போம். ம் அப்படி உரைப்பா இருக்கும்.
நல்லா உழைப்பாங்க.
சரி சாப்பிடுங்க வாங்க கொடுத்துட்டு விட்டேன்.
யாருக்கு? அம்மா அன்றைக்கு தான் தோசை சுட்ட வாண்டோன்னு பெரியம்மா கொடுக்க போகிறான். ஏன்னா பெரியம்மா செஞ்சுட்டு தரவா இல்லை.
அப்படி தான்.
ஓ அப்போ பெரியம்மாவுக்கு தோசை கொண்டு வரோம். சொல்லுவாங்க. வட்டி தான் கிடக்கு என்ன. சரி தம்பி, நீ சாப்பிட முடிச்சு விடு. சாப்பிடுவா ரெண்டு பேர் சாப்பிடு. கறியெல்லாம் படி உக்குளாக்கி சாப்பிடு. ம் இப்போ கறியெல்லாம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. அந்த உரைப்பு பார்க்க அப்படி எடுத்து சாப்பிடுவாங்க.
இந்த
இங்கே இந்த சைட்டில் எடுக்க உரைப்பா அவ்வளோ அதிகம் மட்டும் அப்படியே சாப்பிடு. சாப்பிடு காட்டு. இங்கே வா சாப்பிடணும் அப்படி. ம்
இதில் உள்ள வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். தனிக்கிறேன் தனிமையாக இருக்கும்.
ம்
அதே வீடியோ முடிச்சோம். சேனலுக்காக ஃபஸ்ட்டு பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையிலே சூப்பராக கொஞ்சம் சாப்பிடலாம் ஆசையாக வேறு. அதோட வீடியோ முடிச்சிடும். ஒரு அம்மா பாரு
கோப்பி போடுறோம்.
எனக்கு வேணாம்.
இல்ல என்ன சொன்னாலும் தெரியுமா?
ஓ நாளை பள்ளிக்கும் போயில வயிற்ற கலக்கிற மயக்கிற கடை சொன்னோன்னே என்ன அம்மா கோப்பி.
அதான் கோப்பி போடையில இது அந்த இடிச்ச கோப்பியா கலந்தோம்.
ம். சரி, ஓகே. அப்போ முடிப்பு வேண்டாம், நாங்கள் முடிச்சு விடு.
வீடியோ சேனலுக்காக
ஆமாம், இங்கே வாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த கொடுத்துருந்தா நாங்கள் போகிற வீடியோ போடுவோம்.
ம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
அம்மா, அந்த தோசை அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நான் சுட்ட தோசையும் கடலைக்கறியும் எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்த்து வந்துருப்பேன்.
பாய்.
பாய்.